Hi friends, இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னா, என்ன உங்க லொக்கேஷன் மாத்திட்டாங்கன்னு நினைக்காதீங்க.
hi friends,
எங்க வீட்டுல இன்னைக்கு சடோனுங்க.
எங்க வீட்டுல இல்ல, எங்க ஊர்லயே சடனு இன்னைக்கு வந்து
காலையில இருந்து காலையில சமைச்சோம், மத்தியானம் சமைக்கிறதுக்கு தண்ணி இல்லை, குடிக்கிறதுக்கே தண்ணி இல்லாம சும்மா இருக்கிறோம். சரி ஃப்ரெண்ட்ஸ், இது என்ன வீடியோ அப்படின்னா சௌமியாவை பத்தி ஒரு வீடியோ.
சௌமியாவை பத்தி ஒரு வீடியோ. சௌமியா வந்து உங்களுக்கு அவ்வளவு பிடிச்சிருக்கு. சௌமியாவை பத்தி தான் நீங்க கேள்வி மேல கேள்வி வந்துட்டு இருக்கு.
நிறைய கேள்விகள் வந்துகிட்டே இருக்கு.
அது வாசி
சரி, அதை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணலாம் அப்படின்ட்டு தான் இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
போலாம்.
ஒரு பெண்ணாக உன்மேல் நானே பேராசை கொண்டேன், உன்னை முன்னாலே பார்க்கும்.
ஃபர்ஸ்ட் என்ன கமெண்ட் அப்படின்னா, நிறைய கமெண்ட் வந்து என்னன்னா சௌமியாவை பத்தி தான் இருக்கும். சௌமியா எங்க, சௌமியா நாங்க வீடியோ போட்டாலே வந்து பிரியா இருக்காங்க, சௌமியா எங்க அப்படின்னு கேக்குறேன். ஏதாவது ஒரு ஆள் தான் ரெண்டு கேரக்டர். அதை பத்தி எங்க அத்தை சொல்லுவாங்க பாருங்க, ரெண்டு மருமகள்.
நாங்க வந்து வீடியோவுக்காக இப்ப ரெண்டு மருமகளை போய், எனக்கு இருக்கிறது ஒரு பையன் ஒரு மருமகள். நான் வந்து இன்னொரு மருமகளை போய் வாடகைக்கு வாங்க முடியாது இல்லையா? இன்னொரு பையன் தான் இன்னொரு மருமகள் வரும். இப்ப ரெண்டு கேரக்டர் போடணும் அப்படின்னு சொன்னா பிரியாவை தூக்கி சௌமியாவை மாத்திடுவான். அதுதான் உண்மை.
இதே எங்க அம்மா கேரக்டர்னாலும் எங்க அத்தை தான் நடிப்பாங்க, என் மாமியார்.
உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு தெரியும் இது ஒரே ஆள் தானே. ஆனா இருந்தாலும் உங்க மனசுல வந்து அவ்வளவு கவர்ந்துருக்காங்க சௌமியா.
நிறைய பேர் கமெண்ட் வேற வருது.
அதுவாசி நீங்க சௌமியாவை தான் ரொம்ப விரும்பி கேக்குறீங்க.
ஆனா என் பேரு பிரியதர்ஷினி,
எங்க பிரியாவுக்கு வளைகா போட்டிருக்கீங்க, சௌமியாவுக்கு போடல அப்படின்றீங்க.
சௌமியாவுக்கு எப்ப வளகாப்பு அப்படிலாம் கமெண்ட் வந்துடுச்சு.
அது இல்லாம பிரியா சாப்பிட்டாங்க, சௌமியா சாப்பிடல அப்படின்லாம் இருக்கும்போது
அப்புறம் ட்வின்ஸா அப்படிலாம் கேக்குறீங்க. ட்வின்ஸ் எல்லாம் இல்லைங்க, நான் ஒரே ஆள் தான், ஒரே பிரியதர்ஷினி தான் என் பேரு. சௌமியான்றது எங்க அத்தை கண்டுபிடிச்சாங்க.
நாங்க கண்டென்ட்டுக்காக
எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னு தெரியல. ஆனா அது இவ்வளோ ஃபேமஸ் ஆகும். யாராச்சும் எங்களுக்கு ஃபோன் பண்ணாங்கன்னா, சப்ஸ்கிரைபரா இருந்தாலும் ஃபோன் பண்ணாங்கன்னா, சௌமியா தானே நீங்க, எங்கேயாச்சும் பார்த்தா கூட சௌமியா தானே
ஆமா ஏங்க, இப்போ ஒரு ஆண்டி நீங்க வந்து யூடியூப்ல இருக்கீங்களா அப்படின்னு கேட்பாங்க. ஆமா நானு. உங்க மருமக சௌமியா நல்லா இருக்காங்களா அப்படின்னு கேட்பாங்க.
இப்படிதான் கேட்பாங்க.
நான் சொல்லி ரெண்டு மருமக தானே உங்களுக்கு அப்படிம்பாங்க. இல்ல எனக்கு ஒரு மருமக தான், சௌமியா நாங்களாம் வச்சுக்கிட்ட பேரு, பிரியா தான் என் மருமகளோட பேரு அப்படின்னு சொல்லுவேன்.
எங்களை நேர்ல பாக்குறவங்களா இருந்தாலும் சரி, போன் போட்டு கேக்குறவங்களா இருந்தாலும் சரி, அந்த சௌமியாவை தான் அதிகமா கேட்பாங்க.
இங்க வாயா பாத்து. இந்த குட்டி பிள்ளை வேற சேட்டை பண்ணிட்டு இருக்கு, அதுதான் அங்கிட்டு வாயா அங்கிட்டு வாயான்னு இருக்கான்.
அவங்களுக்கு மேல வந்ததுமே ஒரு இதாயிடுச்சு.
இங்க வாப்பா, இங்க வா, நம்ம வீடியோக்குள்ள போலாம்.
அதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. நான் ஒரு ஆளு தான், இனி வந்து நீங்க குழப்பிக்க வேண்டாம்.
ஆமா, இந்த ஹாய் சொல்லு.
நீங்க காமெடியா சில பேர் கேக்குறீங்க, அது வந்து அவங்களுக்கு புரிஞ்சுக்கிட்டு தான் கேக்குறாங்க அப்படின்னு இருக்கு.
இங்க பாருடா, இங்க பாரு.
சில பேர் வந்து எங்க இன்னொரு மருமக, இன்னொரு சௌமியா சௌமியா சௌமியா, என்ன பிரியாவோட சௌமியாவுக்கு மவுஸ் அதிகமாயிருச்சு அப்படின்னு.
பிரியாவுக்கே ஒரு பொறாமை வருது. எப்படின்னா, என்ன நம்மளை காட்டி சௌமியாவை தான் கேக்குறாங்க அப்படின்னு. அதுக்கே புரிஞ்சுக்க முடியுது. எப்படி புரிஞ்சுக்க முடியல, நம்ம தானே சௌமியாவும் பிரியாவும் அப்படின்னு. ஆனா ஒரிஜினல் பேரு பிரியா, டூப்ளிகேட் பேரு சௌமியா அப்படின்னும் போது மனசுக்குள்ள அதான் உண்மை. அப்புறம்
ஒரு போன்ல கூட என் வீட்டுக்கார்ட்ட கேட்டிருந்தாங்க, உங்க ஒய்ஃப் சௌமியா தான்.
நான் சொன்ன பேசாம பேர் மாற்றம் பண்ணிடலாம், பிரியாவை தூக்கிட்டு சௌமியான்னு வச்சுக்கலாமா அப்படின்னு கேட்டேன்.
மாற்றம் பண்ண முடியாது.
அதான் ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒரு ஆளு தான். எங்க அத்தைக்கு நான் ஒரு மருமக தான் இருக்கேன். ஒரு மக ஒரு மருமக தான்.
இருந்தாலும் நீங்க அவ்வளவு தூரம் கேக்குறீங்க, அது வாசி சௌமியாவும் மறுபடியும் மறுபடியும் வீடியோக்குள்ள கொண்டு வருவோம். நீங்களும் எங்களுக்கு இடைவெளி விட்டு, ஏன்னா அது இப்ப கன்சீவா இருக்க வாசி அந்த ரெண்டு கேரக்டர் இந்த மாதிரி எல்லாம் போடுறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு.
இப்ப கொஞ்ச நாள் சௌமியா வந்து இடைவேளை விட்டுட்டு போயிட்டாங்க. இங்க பாத்தீங்களா
அது வாசி நம்ம சிம்பிளா ஒரே கேரக்டர்ல முடிச்சுட்டு போயிருவோம் அப்படின்னு பார்த்தாலும் நீங்க விட மாட்டீங்க போல, சௌமியா தான் வேணும் அப்படின்றீங்க. அது வாசி சௌமியாவை மறுபடியும் உள்ள கொண்டு வர போறோம்.
அதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. நான் ஒரு ஆள் தான், ஒரே பொண்ணு தான். சௌமியா வேற பிரியா வேற இல்ல, சௌமியாவும் பிரியாவும் ஒரே ஆள் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதான் இந்த வீடியோ. இந்த வீடியோவை
அப்படியே பாருங்க. அதுக்கப்புறம் இந்த நம்ம வீட்டை சுத்தி, நம்ம வீட்டுக்கு பின்னாடிதான் இந்த பக்கம் எவ்வளவு பசுமையா இருக்கு, பசுமை நிறைந்த செடி கொடி எல்லாமே இருக்கு.
பசுமை
அது எப்படி சொல்றது, நம்ம ஊரை சுத்தி இருக்கு, அவ்வளவுதான். இது நம்ம வீட்டுக்கு பின்னாடி, வீடை சுத்தி, வீட்டுக்கு பின்னாடி.
ஊரை சுத்தி இல்ல, இது வீடை சுத்தி.
இது வந்து நம்ம வீட்டுக்கு சைட்ல கிழக்கு பக்கம். இங்கிட்டு நம்ம வீட்டுக்கு முன்னாடி எதிர்த்த மாதிரி அந்த வீடுகள்லாம் இருக்கு.
துணி காயறதெல்லாம் எடுக்கிறீங்களா?
துணிக்காரதான் இருக்காத. சரி சரி. அப்புறம் வேற இந்த வீடியோ கொள்கிறோம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை இத்துடன் முடித்துக் கொள்ளலாம். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல பார்க்கலாம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சொல்லுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நம்ம என்ன சொல்லுவாங்க, பெல் ஐக்கான பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் உடனே உடனே நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும்.
எங்க அத்தை இதை வயிறுல வச்சுக்கிட்டே.
Okay, bye, tata.